இன்று கவின் மற்றும் யாழி எப்படி பொங்கல் பண்டிகை கொண்டாடினார்கள் என்ற கதையை பார்க்கலாமா? அதிகாலையில் வாசலில் அம்மா பெரிய வண்ணக் கோலம் போடுகிறார். கவின் மற்றும் யாழி கரும்புகளை அடுக்கி வைக்கிறார்கள். மண்பானையில் பொங்கல் வைக்கிறார்கள். பால் பொங்கி வருகிறது. பானையை சுற்றி மஞ்சள் குலை கட்டப்பட்டுள்ளது. குடும்பத்தினர் அனைவரும் சுற்றி நின்று பொங்கலோ பொங்கல் என்று சொல்லி சந்தோஷமாக சிரிக்கிறார்கள். மாட்டு பொங்கல் அன்று ஒரு மாட்டிற்கு கொம்புகளில் வண்ணம் பூசி மாலை அணிவித்து அதற்கு அகத்தி கீரை மற்றும் பொங்கல் ஊட்டுகிறார்கள். வீட்டுல சாமி படத்துக்கு முன்பு புதிய துணிகளை வச்சு பலகாரங்கள் நிறைய படைத்து அனைவரும் சாமி கும்பிட்டனர். உறவினர் வீட்டுக்குச் சென்று பொங்கல் பண்டிகை கொண்டாடிவிட்டு மீண்டும் தங்கள் வீட்டுக்கு வந்தனர். பொங்கல் பண்டிகையை தங்கள் குடும்பத்துடனும் உறவினர்களுடன் சந்தோஷமாக கொண்டாடினார்கள். இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மீண்டும் அடுத்த கதையில் சந்திக்கலாம். நன்றி.